அமெரிக்காவை சேர்ந்த இவர் தான் Isaiah Acosta. Acosta பிறக்கும் போதே அவருக்கு தாடை பகுதி கிடையாது. அவரால் சாப்பிட முடியாது, பேச முடியாது, சுவாசிக்க கூட முடியாது. அகோஸ்டா உயிர் வாழ்றதுக்காக அகோஸ்டாவோட கழுத்துல சின்னதா ஒரு ஓட்டை போடுறாங்க. அந்த ஓட்டை மூலியமா தான் அவரால் சுவாசிக்க முடியுது, பேச முடியுது, உணவு உட்கொள்ள முடியுது. அகோஸ்டா மத்தவங்க கிட்ட பேசணும் அப்படின்னா அவரால் பேச முடியாது. அவர் பேச நினைக்கிறத மத்தவங்க கிட்ட எழுதி தான் காமிக்கணும். இப்படி அகோஸ்டா ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் வளர்றாரு. அகோஸ்டா 17 வயசுல ஒரு முடிவு பண்றாரு. நம்ம எழுதின இந்த எழுத்தை வச்சு ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து எழுதி முடிக்கிறாரு. இறுதியா அகோஸ்டா ஒரு ரேப் கவிஞரா வந்து மாறிடுறாரு. அகோஸ்டாவோட தொடர் முயற்சியால ரேப் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இசைக்குழு வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அந்த குழு இவரோட பாடலுக்கு இசை வந்து அமைக்கிறாங்க. அந்த பாடல்கள் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. இப்போ Acosta world first mute rapper. நம்மளால செய்யவே முடியாத அப்படிங்கிற ஒரு காரியத்தை வந்து அகோஸ்டா வந்து செஞ்சிருக்காரு. அகோஸ்டா தாடை இல்லாம பிறந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாம, உணவு உட்கொள்ள முடியாம, சரியா சுவாசிக்க முடியாம இருந்தும் அவர் தன்னோட முதல் ரேப் பாடலான ஆக்சிஜன் டு ஃப்ளைய வந்து சமீபத்துல வந்து வெளியிடுறாரு. ஆக்சிஜன் தன்னோட உடலுக்குள் நுழைய தேவையான பாதைகள் இல்லாம பிறந்ததன் போராட்டங்களையும் பெரும் சந்தேகங்கள் இருந்த போதிலும் அவர் உயிர் வாழ்வதையும் குறித்து இந்த பாடல் பேசுகிறது.